Thiruvathirai நட்சத்திரத்திலே பிறந்து மிதுன ராசியிலே பிறந்த அன்பர்களே, திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்கள் ராசிலேயே குருபான் இந்த வருட ஆரம்பத்திலே இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் தெய்வ அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். மேலும் உங்கள் ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குருவான் பார்வையிடுவதனால் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த வருட ஆரம்பத்திலே நல்ல மதிப்பு, மரியாதை, நல்ல மதிப்பெண்கள் கூடும். அதன் அவர்கள் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை இந்த வருட ஆரம்பத்திலே குருவான் பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் உங்கள் மனைவிக்கு இருந்த ஆரோக்கியத்தில் குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்று எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை இந்த வருட ஆரம்பத்திலே குருவான் பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடத்திலே ஆரம்பத்திலிருந்தே தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த மிதுராசியில் பிறந்த குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக தந்தைமார்களுக்கு நல்ல தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம் அனைத்தும் நன்றாக இருக்கிறது. இந்த வருடம் சனிபகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே இருக்கிறார். அதாவது திருவாதிரை நட்சத்திரம் இந்த மிதுராசிக்கு பத்தாம் இடத்திலே இருப்பதனால் தொழில்துறை வேலைப்பளு மிக மிக அதிகமாக இருக்கும். எவ்வளவு வேலைப்பளு இருந்தாலும் சலிக்காமல் வேலை செய்யுங்கள். அதன் மூலமாக நீங்கள் லாபத்தை அடைவீர்கள். மேலும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே சனி பகவான் இருந்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தை பார்வையிடுகிறார். செலவினங்களாகும். செலவினங்களுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தொழில் அலைச்சல் காரணமாக சரியான இடத்தில் தூக்கம் வராது. மன குழப்பங்களும் இருக்கும். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அடுத்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுவதனால் மாணவர்கள் தனியாக உட்கார்ந்து அவரவர்கள் தனித்தனியாக உட்கார்ந்து படிப்பதே நல்லது. மற்ற மாணவர்களுடன் கலந்து நீங்கள் படித்தால் அவர்கள் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவார்கள். அல்லது நீங்கள் எந்த கேள்விகள் வரும் என்று முன்பே நீங்கள் கணிப்பதையெல்லாம் அவர்கள் இல்லை என்று கூறுவார்கள். ஆனால் நினைத்ததுதான் உங்களுக்கு தேர்வில் வரும். ஆகவே மற்றவருடன் கலந்து படிக்காமல் நீங்கள் தனியாக உட்கார்ந்து படிப்பதுதான் மிகவும் சிறப்பானது. அடுத்து இந்த வருடத்திலே ஏழாம் இடத்தை சனிபகவான் பார்வையிடுகிறார். ஆகவே உங்களுடைய மனைவிக்கு சிறு சிறு உடல் பாதிப்புகள், அதாவது மூட்டு வலிகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் குருடைய பார்வை நல்ல மருத்துவம் கிடைக்கும் என்று உறுதியாக நம்பலாம். ராகுகேதுக்களும் இந்த வருடம் உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை இருக்கின்றன. ஆகவே காரிய வெற்றிகள் நிச்சயமாக இருக்கிறது. அடுத்து இந்த வருடம் குரு பெயர்ச்சி என்பது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கின்ற குரு பெயர்ச்சி என்பது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே வருகிறது. ஆகவே இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும், திருவாதிரையிலே பிறந்து திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் நிச்சயமாக திருமணம் கைகூடும் என்று உறுதியாக நம்பலாம்.
அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வருட ஆரம்பத்திலே கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஒருவேளை மருத்துவம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்தால் மருத்துவம் செய்து கொள்ளுங்கள். ஆனால் பெரிய அளவிலே உங்களுக்கு செலவினங்கள் ஆகாது. எப்படியும் உறுதியாக இந்த வருடம் குழந்தை பிறப்பு இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அந்த பிரச்சனைகள் அவையெல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இந்த வருட ஆரம்பத்திலேயே பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்கும், சமாதானமாக போய்விடுவீர்கள். உங்களை உங்களை சார்ந்தவர்களும் பூர்வ பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்த பங்குதாரர்கள் கூட சமாதானமாக உங்களை நோக்கி வருவார்கள். அதன் மூலமாக பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். புத்திசாலித்தனமாக காரியங்களை செய்து அதில் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். நல்ல புத்திசாலித்தனத்தையும் அடைவீர்கள். அடுத்து இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக தொழில் விருத்தி செய்வீர்கள். ஆனால் விருத்தி செய்தாலும் உங்களுக்கு லாபம் நிச்சயமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். உத்தியோகஸ்தர் இடமாற்றம் என்பது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு அமையும். ஆனால் அமைந்தாலும் நல்ல மாற்றமாகத்தான் இருக்கும். அதுவும் பத்தாம் இடத்திலே தொழில்ஸ்தானத்திலே சனி பகவான் இருப்பதனால் பாக்கிய தொழில்ஸ்தானத்தில் இருப்பதனால் நல்ல பாக்கியங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு நிச்சயமாக இந்த வருடம் இருக்கிறது. மேலும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஆனால் முன்பே சொல்லியபடி தனியாக உட்கார்ந்து படிப்பதே நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்ற மாணவர்களுடன் கலந்து ஆலோசித்து படித்தால் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்காமல் போக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து விவசாயிகளுக்கு நல்ல லாபம் இந்த வருடம் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக கிழங்கு பயிரிடுபவர்களுக்கு, மஞ்சள் பயிரிடுபவர்களுக்கும் இந்த வருடம் இந்த வருடம் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே கிழங்கு, மஞ்சள் போன்றவற்றை பயிரிடுவது மிகவும் சிறப்பானது. அடுத்து அரிசி பயிரிடுபவர்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்களுக்கு நல்ல விலையும் கிடைக்கும், நல்ல மகசூலும் கிடைக்கும். அதன் மூலமாக வீடு மனை வாங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் அக்டோபர் மாதத்திலிருந்து உங்களுக்கு தைரியம் மிக மிக அதிகமாகிவிடும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதத்திற்குள் புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முயற்சிகள் நீங்கள் செய்யலாம். அரசியல்வாதிகளுக்கு அக்டோபர் மாதத்திற்கு பிறகு நல்ல தைரியம் இருக்கும். அக்டோபர் மாதத்திற்கு பிறகு நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த வருடம் ஜூன் மாதம் வரை, ஜூன் ஒன்றாம் தேதி வரை நீங்கள் நினைத்தது நடக்காது. என்ன நினைத்தாலும் அது நடக்காது. ஜூன் ஒன்றுக்கு பிறகு ஓரளவு நடக்கும். ஆனால் அக்டோபருக்கு பிறகு நினைத்ததெல்லாம் நீங்கள் சாதிப்பீர்கள். வயதானவர்கள் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்களுக்கு இருந்த மூட்டு வலிகள், உடல் வலிகள் போன்றவை தீரும். இதுவரை ஏதாவது ஆப்ரேஷன் செய்ய வேண்டும் என்று டாக்டர் கூறியிருந்தாலும், ஆனால் உங்களுடைய பத்தியத்தின் மூலமாகவும் நல்ல உணவின் மூலமாகவும் அந்த ஆப்ரேஷன் செய்து கொள்ளாமலே செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு வருகிறது. இந்த வருடம் திருவாதிரையிலே பிறந்தவர்களுக்கு திருவாதிரை என்றால் அதற்கு தேவதை சிவபெருமான். சிவ வழிபாடு அவர்களுக்கு மிக மிக உத்தமமானது. அதுவும் முக்கியமாக ஒரு திருவாதிரை என்று இந்த வருட ஆரம்பத்தில் ஒரு திருவாதிரை என்று சிவலிங்கத்துக்கு அபிஷேகம், சகல அபிஷேகங்களும், அதாவது பாலாபிஷேகம் மாத்திரம் இல்லாமல் சகல அபிஷேகங்களும் செய்து விடுவது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் ஒரு முறையாவது சிதம்பரம் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கின்ற சிதம்பர சிதம்பரத்தில் இருக்கின்ற நடராஜ பெருமாளையும் அங்கே இருக்கின்ற கோவிந்தராஜ பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக அளவற்ற நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இந்த வருடம் ஒரு முறையாவது ஸ்ரீபெரும்புதூர் சென்று ராமானுஜரை வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் மிதுன ராசியிலே பிறந்து அந்த திருவாதிரையிலே பிறந்தவர்கள் உங்களுடைய காரியங்கள் கைகூட வேண்டும் என்பதற்காக, மேலும் நல்ல கல்வி பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஒரு முறை சிதம்பரம் சென்றுவிட்டு வர வேண்டும். நல்ல ஞானம் பெறுவதற்காக ஸ்ரீபெரும்புதூர் சென்று ராமானுஜரை தரிசனம் செய்ய வேண்டும். நல்ல வெற்றி பெறுவதற்காக இந்த வருடம் உங்கள் ஊரிலேயே இருக்கின்ற சிவபெருமானுக்கு அபிஷேகம், முழு அபிஷேகங்கள் செய்துவிட்டு வர வேண்டும். உங்கள் நட்சத்திரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரங்களின் மூலமாக நல்ல நன்மைகளை அடைய முடியும். மேலும் தொழில்துறையில் இருக்கின்ற தடைகள் நீங்குவதற்காக சனி பகவான் பத்தாம் இடத்திலிருந்து பிறந்தால் சில தடைகள் இருக்கும். அந்த தடைகள் நீங்குவதற்காக பிரதி சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த தீப வழிபாடுகளின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் திருவாதிரையிலே பிறந்தவர்கள் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.